இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை ஒட்டி தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக திமுக பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி தலைமையில் பதினோரு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் MK.STALIN அறிவுரைப்படி இந்த குழு பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களுக்கு சென்று மக்களை நேரில் சந்தித்து பரிந்துரைகள் பெறும் பணியை தொடங்கியுள்ளது. உரிமைகள் மீட்க ஸ்டாலினின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலித்திட வேண்டிய தமிழ்நாட்டின் கருத்துக்கள் என்ற தலைப்பில் பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை கேட்டு வருகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்கள், பிப்ரவரி ஆறாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள், பிப்ரவரி ஏழாம் தேதி மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்கள், பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள், பிப்ரவரி பத்தாம் தேதி காலையில் கோவை, நீலகிரி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களை சந்தித்து பரிந்துரைகளை பெற்றார்கள். மேலும் நேற்று திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு பிற்பகலில் திருப்பூர் மாவட்டத்தில் மக்களை சந்தித்தார்கள். திருப்பூரில் அமைந்துள்ள பப்பீஸ் ஹோட்டலில் வைத்து தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டிய பொதுமக்களின் கோரிக்கைகளை பெற்றார்கள். அதில் ஈரோடு, திருப்பூர், கரூர் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றார்கள். திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி, திமுக விவசாய அணி செயலாளர் விஜயன் ராஜேஷ்குமார், திமுக மகளிர் அணி செயலாளர் எழிலரசன் மற்றும் திமுக அயலக அணி செயலாளர் அப்துல்லா, திமுக மருத்துவ அணி செயலாளர் எழிலன் மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ஆகியோர் பரிந்துரைகளை மக்களிடமிருந்து பெற்றார்கள். திமுக பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ், ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் முத்துசாமி, அமைச்சர்கள் சாமிநாதன், கயல்விழி, ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லசிவம், திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜ், திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் பத்மநாபன், மக்கள் பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் பங்கேற்றார்கள். தொழில்துறையினர், வணிக சங்கங்கள், விவசாயிகள், கோழி பண்ணையாளர்கள், விசைத்தறி உரிமையாளர்கள், ஜவுளித்துறை சார்ந்த அமைப்புகள், குடியிருப்போர் நல சங்கங்கள், பொறியாளர் சங்கங்கள், தொழில் முனைவோர், மாணவர் சங்கங்கள், மக்கள் நல மன்றங்கள், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், அரசு ஊழியர்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்த பரிந்துரையை ஆர்வமுடன் தெரிவித்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.